ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரும்பு கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்ச் லைட் தான் வந்து கிடச்சி. அது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டோரேஷன் பண்ண தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக வரும்னு சொன்னாங்க. அதனால தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து சொல்லிட்டோம். நான் ஏற்கனவே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூவில் கலத்தி வச்சுருக்கேன். வாங்க இதை பிரித்து உள்ள என்ன கண்டிஷனில் இருக்குது, ரெடி பண்ண முடியுமா முடியாதான்னு பார்த்துடலாம். ஏன்னா எல்லா ஸ்க்ரூவும் ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணி ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில் எதுவும் இல்லாமல் தான் இருந்துச்சு. இந்த போர்டு நல்ல கண்டிஷனில் இருக்க மாதிரி தான் இருக்குது. லைட்லாம் எரியிற மாதிரி தான் இருக்குது. நான் கனெக்ஷன் கொடுத்து பார்த்தா தான் தெரியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா பழைய சார்ஜர் USB cable எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ் பார்த்து கரெக்டாக வந்து கனெக்ஷன் கொடுத்து வந்து எரியுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக நான் பேட்டரி கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா பவர் பேங்க்கில் ப்ளக் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா லைட் ஒர்க் ஆகுது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 மோடு கொடுத்துருக்காங்க. லோ, ஹை, அப்புறம் பிளிங்க் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஒரு லைட் அது கொடுத்துருக்காங்க. ஏன்னா லைட் கரெக்டாக தான் ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கழிச்சிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் இது வந்து டேப்பிங் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி போட்டு நான் வந்து யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி சரியாக சார்ஜ் ஆகலை, என்னென்னு தெரியல எனக்கு. அதனால் வந்து யூஎஸ்பியில் போட்டு பவர் பேங்க்கில் யூஸ் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணலான்னு தோணுச்சு. அதனால தான் இப்படி பண்ணியிருக்கேன். இதில் உள்ள ஒயரிங் கன்ஸ்லாம் கொடுத்து டேப் அடித்து நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஒயர் வராமல் இருக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிச்சு மாதிரி ஒன்று போட்டுட்ருக்கோம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா வச்சு ஃபிட் பண்ணி எடுத்தோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கலத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய்ட்டு எல்லாம் க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஆட் பண்ண முடியல. வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி எடுத்துக்கலாம். கலத்தின ஸ்க்ரூ எல்லாத்தையும் அப்படியே போட்டு டைட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஃபைனலாக ஒர்க் முடிஞ்சு. அது வந்து பார்த்திங்கன்னா திரும்ப ஒர்க் ஆகுதான்ற ஒரு டெஸ்டிங்கை தான் பார்த்துக்கலாம். அது என்ன பக்காவாக ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. பவரை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே அடிக்குது. 4 மோடு கொடுத்துருக்காங்க நீங்கள் சொன்னது தான்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருட்டில் வந்து எப்படி இல்லை லைட் அடிக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒர்க் ஆகுதா என்றதை வந்து பார்க்க போகிறோம். அந்த பவர் பேங்க்கை ஃபிட் பண்ணி வெளியே எடுத்துகிட்டு போய்ட்டு இருட்டில் தான் இருக்கும். இப்போ வாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எனக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா நேர்லேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி அதிகமாகவே இருக்குது, நல்லா பவராகவே இருக்குது லைட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.